பிள்ளையார் பற்றி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், வழக்கம் போல் பாருங்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீடு, அந்த வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதும் அங்கே தான் இருப்பார். மிதுன வீட்டில் இருக்கார். குரு பயிற்சி ஆனதுலேருந்து மிதுன வீட்டில் தான் அவருடைய பயணத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு, பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து சூரியன் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். பதினேழாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதனால தான் சின்னதாக சூரியனை போட்டிருக்கேன். பலன் சொல்லும்போது நான் உங்களை தெளிவாக சொல்கிறேன். அடுத்து புதன் அங்கே கடக வீட்டில் தான் இருக்கார். செவ்வாய் பகவான் சிம்ம வீட்டில் அவர் நண்பர் வீட்டில் இருக்கார். கேது பகவானோட அந்த கட்டத்துக்குள்ளே இணைஞ்சிருக்கார். கும்ப வீட்டில் ராகு பகவான் பயிற்சி ஆனதுலேருந்து இருக்கார். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, வருஷத்தில் ரெண்டு அமாவாசையும் ரொம்ப விசேஷமான அமாவாசை தான், எந்த குறையும் இல்லை. அதாவது ஒரு சிலர் ஏதாவது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணவோ வழிபாடு பண்ணவோ மறந்துட்டாங்கன்னா இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு விசேஷமாக பண்ணுவாங்க. ஆடி அமாவாசையும் சரி தை அமாவாசையும் விசேஷம்தான். அன்னைக்கு வந்து இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, தானம் தர்மம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எள்ளு தண்ணி இறைக்கும் போது அவங்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம். எல்லா மாசமும் பூர நட்சத்திரம் வரும். அதில் ஆடி பூரங்கிறது ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு உகந்த நட்சத்திரம், ஆண்டாள் அம்பாள் பிறந்த நட்சத்திரம். அது ஏன் சார் ஆடியில் வருது அப்படின்னா, ஆடி மாதம்தான் சூரியன் வந்து கடக வீட்டில் இருப்பார். சூரியனுக்கு ஆவணி மாதம் ஒன்றாம் தேதினா அவர் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். கடக வீட்டில் சூரியன் இருக்கிறார். கடக வீடுங்கிறது தாய் வீடுன்னு சொல்றது, அம்மா வீடுன்னு சொல்றது, அன்னை வீடுன்னு சொல்றது. அதனாலதான் அதை வந்து ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. ஏன் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறாங்கன்னா, அடுத்த மாதம் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது சூரியனுடைய சொந்த வீடு, அங்கேயே சூரியன் வருவார். அப்போ வேக்காலம் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வயிறு ஹீட் ஆகக்கூடாது, குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. அம்மனுக்கு கஞ்சி காய்ச்சி ஊற்றுறேன்பாங்க. ஒரு சில பகுதிகளில் பொதுவான தெருவில் வச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்வாங்க. அது வயிற்று புண்ணு ஆற்றும், ஆகாரமாக இருக்கும், தானம் தர்மம் செய்யும். அதனால தான் ஆடி மாதம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது. அதை விட சிறப்பு ஆடி மாதம் நிறைய பேர் மாலை போட்டு சமயபுரம் அம்மன், பண்ணாரி அம்மன், மாசாணி அம்மன் இப்படி மாலை போட்டு விரதம் இருந்து போகிறதெல்லாம் இருக்குது. சரி, அடுத்து செவ்வாய் ஒரு நண்பர் வீட்டில் இருக்கார். அதை நான் பலனுக்குள்ள வரும்போது சொல்கிறேன். ஆக இந்த மாதம் முழுவதுமே ஒரு சிறப்பான மாதம் தான். ஆனி மாதமும் சரி ஆடி மாதமும் சிறப்பான மாதம். நான் பலனுக்குள்ள போகும்போது சொல்கிறேன். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் மொத மொதல் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோனில் நிறைய சந்தேகம் கேட்குறீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கலாம். நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாத்த என் தாய் தந்தையர்கள், அவங்களை வணங்கி இந்த மாத பலன்கள் கடந்த மாதம் போலவே உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நம்ம மகர ராசியை பார்ப்போம். மகரம், மகர ராசி. மகரம் அப்படின்னா சிகரம் ராசி அப்படின்னு நான் பெயர் வச்சிருக்கேன். ஒரு நாள் வாழ்க்கையில கண்டிப்பா சிகரத்தை தொடுவாங்க. ரைட். மகர ராசியில நிறைய ஓட்டுநர்கள் இருக்காங்க, அரசியல்வாதிகள் இருக்காங்க, கலைத்துறையிலையும் இருக்காங்க. ஓகே, இப்போ இந்த ஜூலை மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அதான் பார்க்க போறோம். முதல்ல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கார். ராகுன்னா யாரு? நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். பிரம்மாண்ட கிரகம், மிகைப்படுத்துவது, விரிவுபடுத்துவது, எதை பெருசா நினைக்கிறது, அதான் ராகு. அப்ப வாக்குல இருக்காரு. ரெண்டாம் இடம்னா என்ன? குடும்பம். ரெண்டாம் இடம்னா பேசுறது, ரெண்டாம் இடம்னா பணம். அப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா நிறைய பணம் வரப்போகுது. பணம் வருவதற்கான பேச்சு அதிகமா பேசுவீங்க, அல்லது பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. தனஸ்தானத்துல தன தனஸ்தானத்துல விரிவுபடுத்துற கிரகம் ராகு இருந்து தனகாரன் குரு பார்க்கிறார், மறந்துடக்கூடாது. குருவுடைய காரகத்துவம் என்ன? தனகாரன் குரு தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, பணம் வரும், அதிகமா வரும். அங்க யார் இருக்கா? ராகு இருக்காரு, அதை கண்ட்ரோல் பண்ணுவாரு. ஆனா பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. ஆக இந்த மாதம் பணம் வரும், குறைவில்லை. ரைட் சார், ராசிநாதன் மூணுல மறைகிறாரே. பொதுவா ராசிநாதன் மூணுல மறையக்கூடாது. ஆனா சனி பகவான் மூணாம் இடத்துல இருப்பது நல்லது. அப்ப சனினால ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு நல்லது. அதே சனி பகவான் மூணாம் இடம் சொல்லக்கூடிய நீங்களே மூணாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அத்தனை வெற்றி. மூணாம் இடம் முயற்சி, நீங்க எடுக்க போற முயற்சிகள் அது படிப்பு விஷயமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வேலை வாய்ப்பா இருக்கலாம், என்ன முயற்சி எடுத்தாலும் வெற்றி. அது மட்டும் இல்ல, இந்த சனி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியம்னா என்ன? ஒன்பதாம் இடம். பாக்கியம்னா என்ன? தூர தேச பயணம், வெளிநாடு போறது, வெளி மாநிலம் போறது. ஆல்ரெடி சனியே யாரு? அந்நிய தேச கிரகம். ராகுவும் அப்படித்தான். அப்ப வெளியில போனா, வெளி மாவட்டம் போறதுனாலயோ வெளி மாநிலம் போறதுனாலயோ உங்களுக்கு பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதுல வருமானம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஓகே, அடுத்து ஐந்தாம் இடத்துல யார் இருக்கா? சுக்கிரன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடத்துல அந்த வீட்டுக்கு அதிபதியே அங்க ஆட்சியா இருக்காரு. பொதுவா சுக்கிரன் வலுத்து இருக்கு, ஆட்சியா இருக்கு, அது ஐந்தாம் இடத்துல இருக்கு. பூர்வீகம் நல்லா இருக்கும், குழந்தை நல்லா இருக்கு, உயர்கல்வி உண்டு, ப்ரமோஷன் உண்டு. சுக்கிரனால கிடைக்க வேண்டிய அத்தனை யோகங்களும் உண்டு, மாற்று கருத்து இல்லை. ரைட். அடுத்து யார் சார் இருக்கா? ஆறாம் இடத்துல குரு. பொதுவாக ஆறாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. அப்ப ஆறுல குருவும் இருக்காரு, சூரியன் இருக்கு. சூரியன் யாரு? நெருப்பு கிரகம். அது மட்டும் இல்ல உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அப்ப ஆறுல இருக்கு. ஆறுன்னா என்ன? அடிவயிறு. அடிவயிற்றுல நெருப்பு சம்பந்தமா ஹீட்டு சம்பந்தமா டிஸ்டர்ப் ஆகாம பாத்துக்கணும். இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு எதுல எச்சரிக்கையா இருக்கணும்? ஆறு ஏழு எட்டு சார். ஆறுன்னா அடிவயிறு, ஏழுனா இடுப்பு, எட்டுனா யூரின் போற இடம், மோசன் போற இடம். அங்க போய் பாவ கிரகங்கள் இருக்கு, நெருப்பு கிரகங்கள் இருக்கு. அப்ப வெயில் அலையாம இருக்கிறது தவிர்க்க முடியாது, அலைஞ்சுதான் ஆகணும்னா குளிர்ச்சியான பொருள்களை சாப்பிட்டுக்கங்க. ஆனா அரசாங்கத்தினாலேயோ அரசியல்னாலேயோ உங்களுக்கு லாபமும் உண்டு. எப்பவுமே ஒரு கிரகம் ஒரு பாதகத்தை மட்டுமே செய்யாது. இப்ப என்ன அர்த்தம்? சூரியன் பாக்குது, ராசியை பாக்குதா? அப்ப அவர் என்ன யாரு? சூரியன் யாரு? அரசாங்கம். உங்களுக்கு மேலதிகாரி என்ன பண்ணுவாங்க? அதிகமான வேலையை உங்கள்கிட்ட வாங்குவாங்க. ஏன் வாங்குவாங்க? நீங்க தான் நிறைய நல்ல வேலையை நல்ல விதமா செய்வீங்கன்னு அதிகமா எதிர்பார்ப்பாங்க. உங்களால முடியாது, அப்ப மன வருத்தம் வரும். அப்ப என்ன அர்த்தம்? சூரியன் ராசியை பார்க்கும்போது, அதிகார கிரகம் ராசியை பார்க்கும்போது, அரசாங்க கிரகம் ராசியை பார்க்கும்போது, கலத்திர ஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போது, மனை கணவனா இருந்தா மனைவி அதிகாரம் பண்ணுவாங்க. எங்க போனீங்க, எங்க வந்தீங்க, வரவ என்ன, செலவென்ன கேட்பாங்க. மனைவியா இருந்தா கணவனை கேட்பாங்க, கணவனா இருந்தா மனைவியை கேட்பாங்க. ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறீங்க, முதலாளியா இருந்தா தொழிலாளியை கேட்பாரு, தொழிலாளியா இருந்தா முதலாளியை கேட்பாங்க. ஒரு அரசு அதிகாரியா இருந்தா மேலதிகாரி உங்களை கேட்பாங்க. ஆக இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்னா இருக்கும், ஆனா வெற்றி உங்களுக்கு தான். ஏன்? சூரியன் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால, ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால, அது மட்டும் இல்ல அவர் அஷ்டமாதிபதியா வர்றதுனால. சார் சரி சார், செவ்வாய் போய் எட்டுல இருக்கேன்னா பொதுவா வந்து ஒரு பாவ கிரகம் பாவ இடத்துல இருக்கலாம், அதுலயும் உங்களுக்கு பாதகாதிபதியா இருந்து இருக்கலாம். ஆனா இந்த செவ்வாய் திரும்ப பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வானால லாபம் உண்டு. செவ்வாய் தான் உங்களுக்கு நாளுக்கும் வருவார். தாய்னால லாபம் உண்டு. வண்டி வாகனம் தொழில் பண்றதுனால லாபம் உண்டு. செவ்வாய் பாதகாதிபதியா வர்றதுனால டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கி செகண்ட் சேல் பண்றது லாபம் உண்டு. செவ்வாய் பாதகாதிபதியா வர்றதுனால இன்னொரு பூமியை வாங்கி அதை பிளாட் போட்டு பார்ட்னரா சேர்ந்து செய்யறதுல லாபம் உண்டு. மனைவி பேர்ல செஞ்சா இன்னும் லாபம் உண்டு. சகோதரன் பேர்ல செஞ்சா இன்னும் லாபம் உண்டு. செவ்வாய்னா கட்டிட பொறியாளர், செவ்வாய்னா செங்கக்காலவா, அதனாலையும் லாபம் உண்டு. எது ஒண்ணு நமக்கு பாதகம் செய்யுதோ அதுலயே நமக்கு லாபம் உண்டு. ஒரு பாதகத்தை செய்யும். செவ்வாய் எட்டுல இருக்கு, செவ்வாய் பாதகாதிபதி, அவரே பதினொன்று கூடிய அண்ணனை சொல்றது. அப்ப காரக உறவுல ஒரு மைனஸ் இருக்கும், அல்லது ஒரு சொத்தை வித்து ஒரு சொத்து வாங்குற மாதிரி. இதெல்லாம் இந்த மாசம்தான். அப்புறமெல்லாம் உங்களுக்கு கிரகங்கள் மாறும். ஆனா உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி இருந்தா சூப்பர். சரி, புதன் பார்க்குதே சார், பார்க்கலாம். ஏன்னா பாக்கியாதிபதியா இருந்து பார்க்கலாம், ஆறு கூடையவர் வேலையை கொடுக்கிறவரா இருந்து பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி நல்ல வேலையை கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டு, திருமண யோகம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல சனி பகவான் சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறதுனால உங்க குலதெய்வம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு, அல்லது குலதெய்வம் வலுவா இருக்கு, பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கு. இந்த மாசம் உண்மையிலேயே அதிகமான வெற்றி உண்டு. மகர ராசிக்காரங்க இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம் கவனம் கவனம். நீங்க வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய.